குறைஞ்சது எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அவங்க வந்து சிஸ்டம் பார்த்தே ஆகணும். நரம்புகள் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் இது நாளடைவில் வந்து போக போக என்ன பண்ணும், பார்வை குறைபாடு ஏற்படும். கிட்டத்தில் இருக்கிறது தெரியாது, இல்லை தூரத்தில் இருக்கிறது தெரியாது. வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கலாம். கம்பல்சரி பொன்னாங்கண்ணி, வல்லார, தூதுவளை இதை மூணும் ஜெனட்டிக்காக பிரச்சனை இருக்கும்போது நமக்கு ஒரு சிலருக்கு கேட்குது, ஒரு சிலருக்கு கேட்க மாட்டிருக்கு. முழுசாக பார்வை இருந்தவங்களுக்கு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப்பு தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
யோகம் பிளாகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் சதீஷ்குமார் சார் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாகிடுச்சு. அதாவது ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சிஸ்டம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சில பேர் அவங்க ஒர்க்கே அதுதான். ஸோ ஐடி கம்பெனிலாம் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள்ல என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும்? அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறதுங்க சார்?
இப்போ வந்து கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எல்லாருமே சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் மொபைல் பார்க்குறோம், சிஸ்டம் பார்க்குறோம். சிலருக்கு வந்து ஜாபே அதுதான் இருக்குது, அவங்க அவாய்ட் பண்ணவே முடியாது. ஐடி ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் பண்ணுறவங்க குறைஞ்சது எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அவங்க வந்து சிஸ்டம் பார்த்தே ஆகணும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. மொதல் இந்த பிரச்சனைகள் எப்படி வருது அப்படின்னாக்கா, நமக்கு லைட் சோர்ஸ், அதாவது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, நமக்கு கண் பார்வை எப்படி தெரியுது அப்படின்னாக்கா, ஒரு பொருள் மேலே வெளிச்சம் பட்டு அந்த வெளிச்சம் நம்ம கண்ணில் வந்து பிரதிபலிக்குது. அந்த பிரதிபலிக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு பார்வையாக தெரியுது. நமக்கு தெரியும் வெளிச்சத்தை லைட் சோர்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஹீட்ஸ் கொஞ்சம் இது பண்ணக்கூடியது, சரிங்களா? இதே வந்து சிஸ்டம் மானிட்டர் இந்த மாதிரி இருக்கிற வர லைட் எல்லாமே அலைநீளம் வந்து அதிகம். அதோட அதோட அலைநீளம் அதிகமாக இருக்கிறதுனால அது கண்களை வந்து ஈஸியாக வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு வந்து கண்களை வந்து சீக்கிரமாக பிரச்சனை வரும். என்னென்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னாக்கா, மொதல் வந்து அதிகமாக வந்து ஐ ட்ரைனஸ் ஆகும். கண் அதிகமாக சிஸ்டம் பார்க்குறவங்களுக்கு கண் வறட்சி அடையும். அவங்களுக்கு எப்போதும் கண் வந்து செவந்து போன மாதிரி இருக்கும், இரிட்டேஷன் இருக்கும், ஐ ஸ்ட்ரெயின் இருக்கும், கண் கூச்சம் இருக்கும், ஒரு சில நேரத்தில் வலி இருக்கும். இந்த மாதிரி ப பல பிரச்சனைகள் வந்து இது பண்ணும். இது நாளடைவில் வந்து போக போக என்ன பண்ணும், பார்வை குறைபாடு ஏற்படும். அது கிட்டத்தில் இருக்கிறது தெரியாது, இல்லை தூரத்தில் இருக்கிறது தெரியாது, அப்படி வந்து நமக்கு ஏற்படும். சில டைமில் இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, கண்ணில் ப்ரெஷர் வந்து அதிகமாகும். ஆக்குலர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, குளுக்கோமா அப்படின்னுவாங்க. இந்த இந்த ப்ரெஷர் அதிகமாகும் போது நரம்புகள் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாம சிதைவடைய ஆரம்பிக்கும். இந்த சிதைவடைகிறதுனால கண்ணுக்கு போற நரம்புகள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது மட்டும் பிரச்சனைன்னு கேட்டால் இல்லை, இது கூட சேர்ந்து சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், இல்லை வந்து ஜெனட்டிக்கா இருக்கலாம். பல காரணங்கள் இது கூட சேரும்போது அந்த கண் பார்வை நரம்புகள் எளிதாக வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து ஏற்படும். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்க்ரீன் டைமை வந்து கம்மி பண்ணணும்.
ஓகே சார், இப்போ இவ்வளோ சொன்னீங்க. பட் அந்த இதே ஒர்க்காக அதிக பேர் இருக்காங்கல்ல, சிஸ்டம்லேயே இருக்காங்க.
ஆ
ஸோ அவங்கெல்லாம் எப்படி சார் இது பார்த்துக்கிறது?
இப்போ வந்து நம்ம இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னாக்க, ட்ரீட்மெண்ட் இல்லை மேனேஜ்மெண்ட் அப்படின்னா, கண்ணில் வெளிச்சம் அதிகமாக பார்க்கறதுனால கண்ணில் உள்ள செல்கள் வந்து பாதிப்படையுது. அதனால் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் வந்து நிறைய ஸ்ட்ரெயின், இரிட்டேஷன் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொன்னாங்க. ஓகே, மொதல் வந்து லாங் டேர்மாக வந்து இதே ஐடி ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், அதிக நேரம் வந்து ஸ்க்ரீன் டைம் இருக்கிறவங்க மொதல் கண்ணை குளிர்ச்சி அடைய வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது என்ன பண்ணலாம், சிஸ்டம் இருக்கு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நைட்டு படுக்கும்போது வெள்ளரிக்காயோ இல்லை விளக்கெண்ணையோ ஏதோ ஒன்று, வெள்ளரிக்காய் கண்ணு மேலே வச்சுக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு செட்டு வந்து ரெகுலராக வந்து கண்ணில் ட்ராப்ஸ் நம்ம விடலாம். கண்ணில் இருக்கிற அந்த சூட்டை வந்து எரிச்சிரும், எடுத்துரும். இப்போ நமக்கு அந்த ட்ரைனஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்தும் போது வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கலாம். ஓகேங்களா? இது குளிக்கும் போது நமக்கு அந்த ட்ரை ஐ ட்ரைனஸ், ஐ ஸ்ட்ரெயின் இதெல்லாம் வந்து நல்லா கம்மியாகும். ஓகேவா? ப்ளஸ் உணவு முறைகளில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கண்ணுக்கு பலப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள், விட்டமின் ஏடிஇகே, விட்டமின் இது அயன் டேப்லெட், இது எல்லாமே கண்ணுக்கு பலப்படுத்தக்கூடியது தான். நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவுகளும் கண் பார்வையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களும் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம், ஏடிஇகே வந்து கண் சார்ந்த விட்டமின்கள், கண் குறைபாடு வந்துச்சுன்னா இந்த விட்டமின்கள்லாம் அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண் பார்வை வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் பாதிக்காது. அப்போ இதெல்லாம் இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் எது எதெல்லாம் இருக்குது, மீனில் இருக்குது, நெல்லிக்காயில் இருக்குது, பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், மாதுளம்பழம், பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்களில் இதெல்லாம் வந்து ரிச்சாக இருக்குது, கேரட்டு. ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து அவங்க வந்து ரெகுலராக வந்து உணவுப் பொருட்களை இருக்கணும். முக்கியமாக அந்த மாதிரி இருக்கிறவங்க வல்லாரை கீரை வந்து கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி பாருங்கள். வல்லாரை, தூதுவளை இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா கீரை வகைகளில் கம்பல்சரி பொன்னாங்கண்ணி, வல்லாரை, தூதுவளை இதை மூணும் ரெகுலராக கண் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க உணவுப் பொருளாக வந்து எடுத்துக்க எடுத்துக்க அவங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் உடனே கிடைக்கும். அந்த கண் பாதிப்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஏற்படுறாங்க. ஸோ நம்ம வீட்டிலே மேனேஜ் பண்ணிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இரிட்டேஷனை கம்மி பண்ணிவிட்டு உணவு முறைகளை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னாவே போதும், அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து மேக்சிமம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்னு சொன்னீங்க. சப்போஸ் இப்போ வந்துருச்சுன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் தரலாம்?
ம் ஓகே. இப்போது கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வந்துருச்சு, பார்வை குறைபாடு ஏற்பட்டுருச்சு, இல்லைன்னா சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதாவது வந்து கண்ணில் வந்து இது கிருமி தொற்று மாதிரி வந்து நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலேயும் சிலருக்கு ஐனஸ்ஸு, ரெட்னஸ்ஸு இந்த மாதிரி வரலாம். சிலருக்கு வந்து நரம்பு குறைபாடுகள் வரும். நரம்பில் வந்து ஏற்ப ஏற்படுற பாதிப்புனால அவங்களுக்கு பார்வை இலக்கு திற திறன் வந்து ஏற்படும். அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க நல்ல மருத்துவரோட ஆலோசனையோட மருந்துகளை வந்து அவர் சித்த மருத்துவமாக இருக்கட்டும் இல்லை ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும் ஒரு ப்ராப்பரான கைட்லைன்ஸில் வந்து எடுக்கணும். இப்போ கண் பார்வை குறைபாடு வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் சித்த மருத்துவத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, கண்ணுக்குன்னே நிறைய மருந்துகள் இருக்குது. கண் காச மா மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணில் ஏற்படுற பார்வை குறைபாடுனால ஏற்படுற அவங்களுக்கு வந்து இந்த மாத்திரை இந்த மருந்தை உள்ளுக்கு உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த அந்த கிட்ட பார்வை தூர பார்வையினால் வர வர ஏற்படுற பிரச்சனைகள், நரம்புகள் வந்து ஸ்ட்ரென்த் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண் நரம்பு பாதிக்கப்படுது இல்லைங்களா, அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நரம்புகளை வன்மைப்படுத்தக்கூடிய மருந்துகளோடு சேர்த்து இந்த மாத்திரையும் சேர்த்து கொடுப்போம். அது கூட வந்து கண்ணொளி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் இருக்குது. அது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து அதிகமாக ரேரு. ஆக்சுவலாக அது நம்ம நம்ம இங்கே வந்து ஓனாக நம்ம செய்கிறோம். ஸோ அந்த தைலத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப்பு ரெகுலராக காலையில் நைட்டு ரெண்டு நாள் விட்டுட்டு தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கண்ணில் ஐடி ப்ரொஃபஷனலாக இந்த இரிட்டேஷனு, இன்ஃபெக்ஷனு, ப்ளஸ் வந்து இந்த கண் வந்து கூச்சம், லைட்டு வெளியில் வெளிச்சத்துக்கு போனாவே சில பேருக்கு கண் வந்து கூச்சம் ஏற்பட்டு பார்வை குறைபாடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. ப்ளஸ் நரம்புகள் வந்து பாதிக்கப்படுறது, கண் நரம்புகள் பாதிக்கப்படுது இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தைலம் ப்ளஸ் வந்து நோயாளியை நம்ம பார்ப்போம். நம்ம பார்த்துட்டு சில விஷயங்கள் கேட்போம். அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷனால் வந்திருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு வந்து சுகர் பிபினால் வந்திருக்கலாம், சில இரிட்டேஷன் வந்திருக்கலாம், இல்லை செல்கள் வந்து ஒளி உணர்த்தன்மை வந்து இருந்திருக்கலாம், நைட் பிளைண்ட்னஸ் இருக்கலாம், இல்லை அப்படின்னா கலர் பிளைண்ட்னஸ் இருக்கலாம், நிற குருடு இருக்கலாம். க ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பார்ப்போம். மொதல் அது வந்து எதனால் வந்தது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மருந்துகளும் ப்ளஸ் வந்து இந்த கண் வலி தைலத்தை நாங்கள் கொடுப்போம். கொடுக்கும்போது பதினஞ்சு நாளில் கம்ப்ளீட்டாக அவங்க வந்து எப்பேற்பட்ட கண்டிஷன் இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லா நல்லா சொல்கிறாங்க. முழுசாக பார்வை இருந்தவங்களுக்கு அவங்களோட கண்டிஷனை பார்த்துட்டு தான் நம்ம வந்து நம்ம என்னன்றதை சொல்லுவோம். சிலருக்கு ஜெனட்டிக்காகவே பிரச்சனை இருக்கும். ஜெனட்டிக்காக பிரச்சனை இருக்கும்போது நமக்கு ஒரு சிலருக்கு கேட்குது, ஒரு சிலருக்கு கேட்க மாட்டிருக்கு. ஸோ அதனால் மொதல் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் வந்தது அப்படின்றத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். மெடிசன் இது இது நீங்கள் எடுத்துக்கலாம், இந்தந்த உணவு முறைகள் வந்து நீங்கள் பயன்படுத்தணும், இந்தந்த லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம ரெகுலராக பயன்ப அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும் போது அவங்க அதை ஃபாலோ பண்ணும்போது முழுமையாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க.
Super sir. இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், அதுக்கான ட்ராப்ஸு, டிப்ஸ் நிறையா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டாலும் இல்லை வரதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சார் சொல்லியிருந்தாரு. உங்களுக்காக அந்த ஐ ட்ராப் சார் சொல்லியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சா கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.